Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் 508வது வாரம். இதற்கெல்லாம் முழு காரணம் கதாநாயகர்கள் நேயர்களான நீங்கள் தான். வேந்தர் டிவியுடைய ஐயா பாரிவேந்தர் ஐயா, இளையவேந்தர் SRM Ravi அண்ணன் அவர்கள், CO madam மற்றும் டெக்னீஷியன்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்கள், ஸ்பான்சர்கள், டைரக்டர் பிரேம் அவர்கள், எல்லோர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை பல. வார வாரம் கேள்வி பதில் குவிஞ்சு கொண்டு இருக்கிறது. அதில் இந்த ஒரு மாதத்துக்கு ஒரு 10 வாட்டியாவது ஒரு கேள்வி. இயற்கை சேதங்கள், இயற்கை சேதங்கள் என்ன, ஆடி மாதத்தில் விமான விபத்துன்னு சொன்னீங்கன்னா டெய்லி ஏதாவது ஒரு விபத்து காட்டுது. இப்போ பேசுகிற நேரத்தில் கூட 46 பேர் இருக்கக்கூடிய விமானம் காணவில்லைன்னு வருது. இது என்ன, இது எப்படி, இது என்ன பண்ண முடியும் அப்படியெல்லாம். இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்த பிறகு இது ஏன் நடக்குது? எப்போ ஒரு தடவை விமான விபத்து கேட்டால் ஆடி மாதம் வந்து ஒன்று தரையில் பிடிக்குது, தீ பிடிக்குது, இறங்குறச்ச தீ பிடிக்கிறது, ஸ்கூல் குழந்தைங்க இருக்கிற ஒரு பில்டிங் மேலே விழுந்து ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 விபத்து. அதை இந்தியாவிலே கிட்டத்தட்ட 10 விபத்துக்கு மேலே ஒன்று பெரிய விபத்து, 200 பேருக்கு மேலே. அடுத்த விபத்தெல்லாம் கடவுள் ரூபத்தில் ஏதோ அங்கே இருக்கிறவங்களுக்கு ஆயில் நல்லா இருக்கிறனால தப்பிச்சுக்கினாங்க. அதே போல் அந்த நம்மளுடைய இந்தியாவின் மோசமான விபத்தில் விமானியுடைய டிப்ரெஷன் வந்து ஒரு பெரிய ரீசனாக காணப்படுகிறது. வரக்கூடிய செய்திகள்லாம் மனிதனுங்களுக்கு பெட்ரோலியம் போகக்கூடிய ஃபியூலை நிறுத்தக்கூடிய அளவுக்கு வன்மம் காட்டுது. இனிமேல் வந்து பைலட்டுங்களுக்கெல்லாம் ஏற்கனவே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நிறைய என்கொயரியெல்லாம் நடக்கும். இனி பைலட்டுங்களுக்கு ஏர் ஹோஸ்டஸுக்கெல்லாம் நிறைய டிப்ரெஷனில் இருக்காங்களா இல்லையான்லாம் செக் பண்ண வேண்டிய நிலைமை. இப்போ மன அழுத்தம் தான் எல்லாத்துக்கும். ஏன்னா மன அழுத்த கிரகங்கள் சனி, செவ்வாய், புதன், இந்த ராகுக்கு இதெல்லாம் மன அழுத்தத்தால் தான் மனிதனை வக்கரத்தால் ஏற்படுறது. 17/10 வரைக்கும் கடுமையாக இருக்கும் இயற்கை பேரிடர்கள்.
அமெரிக்காவில் வெள்ளம், அமெரிக்காவிலேருந்து தானே சீனாவில் வெள்ளம், வளர்ந்த நாடுகள் பனியால் பாதிப்பு, தீயால் பாதிப்பு, கடலில் எங்கேயுமே கேள்விப்படல. சுற்றுலா பயணிகள் கப்பல்லாம் நெருப்பு பற்றின்னு ஏறி இருக்கு. தீ விபத்துகள், எளிதாக தீப்பற்றக்கூடிய இடங்கள்லாம் கவனம்னு சொன்னோம். வேலை வாய்ப்புகள் தான் தொடர்ச்சியாக போதும். 10,000 பேர் 20,000 பேர் அந்த குடும்பம் பார்த்துக்கணும். ஒரு குடும்பத்தில் 3 பேருனாலும் 30,000 பேருக்கு மாட்டிக்கிறோம். இது மாதிரி தான் சூழ்நிலை இருக்கும். 2031 வரைக்குமே இப்படி தான். அதில் 17/10 வரைக்கும் ரொம்ப கடுமையாக இருக்கும் உலகத்தில். மலை பிரதேசங்கள் அப்படியே பாலமாக வெல்றது, நிலநடுக்கங்கள் ஏற்படுவது, கடல் சுனாமி டக்கு டக்குன்னு ஊருக்குள்ளே வர்றது, கொத்து கொத்தாய் மரணங்கள். இந்த விமான விபத்தெல்லாம் இன்னும் மோசமாக இருக்கும், பெரிய சிக்கலாக இருக்கும். கொஞ்ச நாளில் ஃப்ளைட்டிலெல்லாம் ஏன்னா மெயின்டெனன்ஸே இருக்காது இல்லை. இவங்க ஏர்லைன்ஸ் எல்லாம் நடத்துகிறதெல்லாம் இப்போ ரொம்ப கஷ்டம். அதில் இந்தியாவிலலாம் டேக்ஸாலேயே கரெக்டாக நடத்த முடியாது. வரி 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 எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்? எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் வரி தானே. இந்த விமானங்கள்லாம் பயணங்கள்லாம் ஏதோ பணக்காரர்களுக்குன்னு இருந்த காலம்லாம் மாறிடுச்சு, எளியோர்களுக்கு எல்லோருக்கும். அதனால் கவர்மெண்ட்லாம் வரிகளை, இந்த பெட்ரோலத்துக்கெல்லாம் வரி போடுறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போகணும். மாநில அரசு மத்திய அரசெல்லாம் இந்த விமானத்தை சரியாக இயக்குகிறார்களா, அதை கரெக்டாக 3 மாதத்துக்கோ 5 மாதத்துக்கோ 6 மாதத்துக்கோ அது கரெக்டாக பழுதுகள் பார்க்குறார்களா, அதெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். பஸ்ஸில் ஆர்டிஓ சோதனை மாதிரி விமானத்துக்கு தான் முக்கியமான சோதனைகள். ஏன்னா கிரகங்கள் வந்து இப்போ பெருசாக ஈஸியாக அடிக்குமா. இனிமேல் வந்து எல்லா ரூபத்திலும் இயற்கை சீற்றங்கள் தான், நிலச்சரிவுகள் தான், போர் மேகங்கள் தான், நிலநடுக்கங்கள் தான், தீ விபத்துக்கள் தான், போர், தீவிரவாதம் கண்டிப்பாக வரும் 17/10க்குள்ளே. திருப்பி எல்லை போர் இந்தியாவுக்கு ரொம்ப பாதிப்பெல்லாம் இருக்குது. எங்கேயோ நடக்க போகுதுன்னு நீங்கள் சந்தோஷமெல்லாம் இருக்க முடியாது. உலகம் முழுவதும் இந்தியர்களுக்கு வந்து நிறைய இடத்துல பாதிப்பு ஏற்படும். நிறைய இடத்துல இந்தியாவர்கள் மேலே பொறாமை பொச்சரிப்பால் நிறைய தாக்குதல்கள் ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மளுடைய மத நம்பிக்கையுடைய சின்னங்களே நமக்கு எதிராக போகுமா, கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
நிறைய பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்மளுடைய உயிர் முக்கியம் இல்லை, அப்புறமா தானே உடைமை எல்லாம். நான் ஏற்கனவே சொன்னது தான், இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் வெளிநாட்டிலலாம் பத்திரம் பார்த்துக்கோங்க. 2031 வரைக்கும் நான் சொல்கிறது கொஞ்சம் பார்த்துக்கங்க. 2031க்கு மேலே தான் சட்டத்திட்டங்கள்லாம் கடுமையாக்க போகிறோம் உலகம் முழுவதும். இப்போல்லாம் மனிதன் என்னென்னவோ வக்கர புத்திக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கொஞ்சம் பேச்சை கேளுங்க, தயவுசெய்து கோவப்படாதே. சேர்த்ததெல்லாம் விட்டுட்டு ஓடி வரச்ச கஷ்டம் தெரியும். நீங்கள் எவ்வளோ சேர்த்து வச்சுக்கிறது இந்தியாவில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணால் ராஜா மாதிரி இருக்கலாம்ல. நீங்கள் ராஜா மாதிரி ராணி மாதிரி இருக்க வேண்டியதுக்கு தானே செல்வி சொல்கிறேன். என் அக்கௌண்ட்டுக்கு மாற்றுங்கன்னு சொன்னால் தானே நீங்கள் வருத்தப்படணும். நான் கரெக்டு தானே? இல்லை என்கிட்ட ஷேர் கொடுங்கன்னு கேட்டால் கேட்கலாம், ஐயோ போங்க பிடிச்ச ஜோசியர்னு. நான் கேட்கலையே, நீங்கள் சேஃபாக இருங்கன்னு தானே சொல்கிறேன். உங்கள் குடும்பத்தினர், உங்கள் இது இங்கே கூட இந்தியாவில் கூட உங்கள் பேர்லேயே வாங்குங்க. எதுவுமே உங்கள் பேரை விட்டு மாற்றாதீங்க. ஊரில் பண்ணால் எங்கள் இல்லை, எங்கள் இவர் நல்லவங்க, எங்கள் அவங்க யாரும் இப்போ இந்த 2031 வரைக்கும் நல்லது கெட்டதெல்லாம் பார்க்காதீங்க. சேஃபாக இருந்துக்குங்க. கிரகம் மோசமானது ஐயா, நான் கிரகத்தை தானே சொல்கிறேன். ட்ரம்ப் வந்தால் இப்படி ஆகும் அப்படி ஆகும்னாலும் வரி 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 வரின்னு போட்டு அடிக்கிறாரு. இந்தியாவுடைய உற்ற நண்பன் ட்ரம்ப்னு எப்படி அடிக்கிறாரு, பிளாக்மெயிலிங்காக பண்ணுறாரு. கிரகம் அப்படி பண்ண வைக்கும். இந்தியாவில் கூட நம்ம என்ன சொல்கிறது, 26 வரைக்கும் எல்லா தலைவர்களும் கவனமாக இருக்கணும்னு தான் நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் 10வது மாதம் வரைக்கும் தலைவர்கள்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கூட்டணி, அரசியல் கட்சி, கூட்டணி மாற்றங்கள் எல்லாமே 10வது மாதத்துக்குள்ளே நிறைய பிரச்சனை வந்துடும். லீடர்ஸ்குள்ள பிரச்சனை, அரசியல் கட்சிங்களுக்குள்ள பிரச்சனை, அந்தந்த கட்சி தலைவர்களுக்கு, அந்த கட்சி தொண்டர்களுக்கு, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை. ஒரே பிரச்சனை மயமாக தான் இருக்கும் புரட்டாசி முடிகிற வரைக்கும். ஐப்பசியில் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். ஐப்பசியில் குறைஞ்சி ஆனால் மார்கழியில் திருப்பி அதிகமாகிடும். உலகம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். ஒரு 2 மாதம் நடுவில் மூச்சு விடலாம், அவ்வளோதான். பெருசாலாம் விட முடியாது. பெண் தலைவர்கள்லாம் நிறைய பேர் வருவாங்க. பெண்கள் அரசியலில் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகிடுவாங்க. அதே போல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் உயிருக்கு, வண்டிக்கு, கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்புகளுக்கு, கட்சியில் இருக்கக்கூடிய கௌரவத்திற்கு இலக்குகள் ஏற்படலாம். நிறைய டேமேஜ் வருமா, செல்ஃப் டேமேஜஸ்.
அதே போல் வழக்கு கிழக்கு எல்லாம் நிறைய வருமா 10ஆம் மாதம் வரைக்கும். 10ஆம் மாதம் வரைக்கும் சிக்கலோ சிக்கல் தான் காணப்படுமா. யாருக்குமே நிம்மதி இருக்காதான், போர் அடிச்சிருமா. புரியுதுங்களா? இப்போ சொல்கிறச்சு யாருக்கும் புரியாது. அதே போல் தான் வெள்ளக்காடுகள், வெள்ளம் இஷ்டத்துக்கு பெய்யறது, வானிலை பொய்க்கிறது, புயல் உருவாகிறது, கடல் கொந்தளிப்பு ஏற்படுவது, மழையெல்லாம் எந்தெந்த பகுதியெல்லாம் சேதப்படுத்தினா அந்த பகுதியெல்லாம் பிரச்சனை ஆகுறது, நிலநடுக்கங்கள் வந்த பகுதியில் திருப்பி நிலநடுக்கங்கள் வர்றது, மக்களுக்கு கிளேபரம் ஆகிறது, வெறி தாக்குதல்கள், கொலை வெறி தாக்குதல்கள், ஜாதிய மோதல்கள், மத மோதல்கள், இன மோதல்கள் எல்லாம் ஏற்படுவது. நடா செல்வி வந்து புரட்டாசி மாதத்துக்கு வரைக்கும் இப்படி சொல்லிட்டு போனால் எப்படிறான்னா கொஞ்சம் சேஃபாக இருங்கன்றதுக்கு தான் சொல்கிறது. சேஃபாக இருந்துக்குங்கன்னு தான் சொல்கிறது, பார்த்துக்குங்கன்னு தான் சொல்கிறது. வரியெல்லாம் கொஞ்சம் குறைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் அரசாங்கத்துக்கு. மக்களுடைய புரட்சிகள்லாம் வருமா, வரி கொடாமை, வரியை புறக்கணிக்கிறதெல்லாம் வருமா. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வரும். ஒரு எக்ஸ்ட்ரீம் போய் இன்னொரு எக்ஸ்ட்ரீம் வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்துக்கணும். அயல்நாட்டில் இருக்கவங்க, மேல்நாட்டில் இருக்கவங்க, ஆல்டர்னேட்டாக ஒரு வேலை போனாலும் நம்ம என்ன செஞ்சு அந்த ஊரில் இருக்கலான்னு ஆல்டர்னேட் வழி பார்த்துக்குங்க. நிறைய இந்தியன்ஸுக்கு வேலை கண்டிப்பாக பிடுங்கி விட்ருவானுங்க, ஃபியூஸ் பிடுங்குற மாதிரி பிடுங்கி விட்ருவாங்க. போகிறச்ச வருஷெல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்கள பிடுங்கி விட்ருவாங்க. பொறாமை காழ்ப்புணர்ச்சியால் நிறைய பாதிப்பு ஏற்படும். அப்போ நான் சொல்கிறது புரியும் உங்களுக்கு, அப்போ புரியாது. இப்போ நிறைய கஷ்டம் வரும், தொந்தரவுக்கள் வரும். அப்போ தான் நான் சொல்கிறதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. புரியுதா? தொடர்ச்சியாக இருந்த கஷ்டம் தீர்ந்துடும். கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க, கேர்ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கெல்லாம் தான் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்தந்த மத வழக்கப்படி, குல வழக்கப்படி, கிராம தெய்வத்துங்கள்லேருந்து பிடித்த தெய்வங்கள் வரை பிரார்த்தனை செய்வது, பூஜைகள் செய்வது, ஏரி குளங்களெல்லாம் நீர்நிலைகளை வணங்குவது, புதுப்பிப்பது, எல்லா கோயில் குளத்துலேயும் இருக்கக்கூடிய ஆக்கிரமிகளை அகற்றுவது, மீன்களை வளர்க்குறது, மீனுங்களுக்கு உணவளிப்பது. அதுங்க இடத்துல போய் உட்காந்துக்கின்னு நீ கொட்டாய் போட்டு உட்காந்துருந்தா எப்படி?
ஸோ நேச்சுரலாக பேணி காப்பது தான். இயற்கை தான் தெய்வமா. இயற்கை குளிர்விக்க குளிர்விக்க தெய்வம் குளிர்ந்துடும். யானைகளுக்கு உணவளிப்பது, யானை இருக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம், ஏன்னா குருவுடைய அனுகிரகம் வேணும், குரு ஆசீர்வாதம் வேணும். அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் யானைகளுக்கு பார்த்துக்கிறது, கோயில் மற்ற பிரசித்தி பெற்ற மசூதிகள், பிரசித்தி பெற்ற சர்ச்சுகளெல்லாம் புனரமைப்பு செய்வது, தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் சுத்தபத்தத்துடன் வைத்துக்கொள்வது. சபரிமலை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் தை மாதம் வரைக்கும். திருவண்ணாமலை அக்னி, திருப்பதி பெருமாள் புதன், குருவாயூர் கிருஷ்ணர் எல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும். இந்த கோயிலில் ஸ்டாம்பேட் ஆகிறதுக்கெல்லாம் சான்சஸ் உண்டு. குரு கோயில் திருச்செந்தூர், மந்திராலயம், மந்திராலயத்தில் துங்கபத்ராலாம் பர்ஃபெக்டாக பார்த்துக்கணும். வெளில வர்றதுக்கு திடீர்னு ஈடுபாடு உண்டா, டக்குன்னு வந்து அடிச்சுட்டு போயிடுமா. இதெல்லாம் பார்த்துக்கணும். குழந்தைங்களுடைய பஸ் இதெல்லாம் ஆடி மாதத்தில் சொன்னோம், ரொம்ப கவனம். குழந்தைங்க இருக்கிற ஸ்கூல்லேயே போய் ஃப்ளைட் ஒன்று விழுது. குழந்தைங்க சும்மா இருந்தால் ரயில்வே கிராசிங்கில் போய் விட்றான். இதெல்லாம் அந்த கிரகத்துக்கு எளிமைப்பட, அது வந்து எது பிடிக்குன்றதுக்கு தான் நம்ம சொல்கிறோம். அந்த அளவுக்கு எல்லா லெவல்லையும் தொந்தரவுகள், பாதிப்புகள். கோளார் பதிகத்தை கேட்பது, காரியசித்தி மாலை கேட்பது, இந்திராட்சி கவசம் சோத்திரத்தை கேட்பது, கோவிந்த நாமாவளியை கேட்பதெல்லாம், அனுமன் சாலிசா கேட்பதெல்லாம் துர்மரண சாஸ்திரத்திலிருந்து காப்பாற்றும். நரசிம்மர் கவசமும் அப்படியே காப்பாற்றும்.